Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பட்டன் மஷ்ரூம் கல்டிவேஷனுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஏற்படுத்துறதுக்கான செலவு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. பட்டன் மஷ்ரூம் ஃபார்ம் வைக்கணும்னா நிறைய இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பலருக்கும் சந்தேகம். ஒருத்தர் என்கிட்ட ஃபோன் பண்ணி அவர் என்ன நினச்சிட்டாரு, சிப்பிக்காளான் வளர்த்துற மாதிரியே ஓலை ஷெட்டில் வளர்த்தலான்னு நினைக்கிறாரு. கீத்து கொட்டகை வந்து சிப்பிக்காளானுக்கு தான் ஒத்து வரும். அது வந்து 25 டிகிரி செல்சியஸில் வளர்ற ஒரு பொருள். ஆனால் பட்டன் மஷ்ரூமை பொறுத்தளவுக்கு 16 டிகிரி செல்சியஸில் தான் மஷ்ரூம் வளரும். 16 டிகிரி வரைக்கும் கொண்டு போகணுன்னா அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நல்ல பக்காவான இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருந்தால் தான் நம்ம மின்சாரத்தை சேமித்து கரண்ட் செலவு குறைந்த மின்சார செலவில் நம்ம மஷ்ரூமை உற்பத்தி பண்ண முடியும். அதுக்காக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கும் போதே அதை மனசில் வச்சு தான் நம்ம உருவாக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அதனால தான் வந்து இதுக்கான கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கு கோடிக்கணக்கில் ப்ராஜெக்ட் போட்டு செய்கிறாங்க. இப்போ பொதுவாக வந்து உலக அளவ என்னென்ன பொருள் எல்லாம் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை உருவாக்குறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. இதுக்கு முன்னால் வீடியோ கம்போஸ்ட்டை பற்றி நம்ம பேசிட்டு வந்துட்டு இருக்கிறோம். கம்போஸ்ட் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணி பங்கரில் போட்டதோடு நிற்கிது. அடுத்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கு, அது எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தாமதமாயிட்டு இருக்கு. இந்த வாரம் வேலைப்பளு காரணம் ஜாஸ்தி, வேலைப்பளு கொஞ்சம் கூடிருச்சு. அதனால வந்து அது இன்னும் எடிட் பண்ணி முடியலை. அடுத்த வீடியோ நாங்கள் அதை யூடியூப்ல அப்லோட் பண்ணுவோம். அதுக்கு முன்னால் வந்து இந்த தகவலை இன்னைக்கு பதிவேற்றம் பண்ணிடலாங்கிறத நோக்கத்தில் தான் வந்து இதை ஷூட் பண்ணுறோம். பொதுவாக 16 டிகிரி கூலிங் வளர்ற ஒரு பொருளை சாதாரண ஒரு செங்கல்ல கட்டின செவரோ அல்லது ஒரு ஹாலோ பிளாக்ல கட்டின செவருக்குள்ளேயோ வச்சு வளர்த்திட முடியுமானா வளர்த்தலாம் தான். ஆனால் அதற்கான மின் செலவு கூடுதல் ஆகும். என்ன காரணம்னா, நீங்கள் வெயில் காலத்தில் நீங்களே உணர்ந்திருப்பீங்க, உங்கள் வீட்டுக்குள்ள பகல் நேரத்தில் உங்கள் செங்கல் செவரோ ஹாலோ பிளாக் செவரோ வந்து வெளியே இருக்கிற சூரிய உஷ்ணத்தை வாங்கி வச்சுக்கும், மேலே காங்கிரட்டும் வாங்கி வச்சுக்கும். நைட் நீங்கள் வீட்டுக்குள்ளே போனீங்கன்னாக்கா நிம்மதியாக தூங்க முடியாது, ஒரே புழுக்கமாக இருக்கும் வீட்டுக்குள்ளே. அப்போது வெளியே சாதாரண செவரில் நீங்கள் சாதாரண பில்டிங்கில் நீங்கள் எப்படி எந்த பில்டிங்கில் கட்டினீங்கன்னாலும் அந்த சூட்டை வந்து செவுரு வாங்கி வச்சுக்கும், காங்கிரீட் வாங்கி வச்சுக்கும். அது ரூம்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக விடும். நீங்கள் ஏசி போட்டீங்கன்னா ஏசி ரூமை கூலிங் பண்ணிகிட்டே இருக்கும், அந்த சூடு உள்ளே வந்துட்டே இருக்கும். அப்போ ஏசிக்கான லோடு மிக அதிகமாக இருக்கும், மின் செலவும் கூடுதலாக செலவாகும். அதுக்காக தான் வந்து காளான் வளர்த்துற அந்த அறையை வந்து ஒரு இன்சுலேட்டட் பில்டிங்காக கட்டுறது தான் முக்கியமான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கக்கூடிய முறை.
நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கணுன்னா சொல்லலாம், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்னா, அந்த ஃப்ரிட்ஜு, நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரிட்ஜு வந்து சைடில் ஃப்ரிட்ஜோட சைடு அந்த வால்குள்ளே வந்து இன்சுலேட்டட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணாங்க, பஃப் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த மெட்டீரியல் தான் அது. நீங்கள் ஃப்ரிட்ஜு வந்து பழைய ஃப்ரிட்ஜெல்லாம் உடஞ்சி போய் காயலாங்கடையில் கிடக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கும். அந்த பொருள் தான் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிற பொருளை எல்லாம் வந்து கூலிங்காக பாதுகாக்கிறதுக்கும், ஒருவேளை கரண்ட் போயிட்டா கூட ஒரு 4-5 மணி நேரம் வரைக்கும் அந்த கூலிங் வந்து குறையாம ஃப்ரிட்ஜுக்குள்ளே பார்த்துக்குது. அதே சேம் மெத்தடு தான் நம்ம பட்டன் மஷ்ரூம் வளர்த்துறதுக்கு நம்ம அந்த முறையை தான் நம்ம கையாளணும். அப்போ ஃப்ரிட்ஜுங்கிறது ஒரு சின்ன பெட்டி, அது வந்து எதாவது நம்ம பாதுகாத்து வைக்கிறதுக்காகத்தான் நம்ம வச்சுருக்கோம். இப்போ நம்ம காளான் வளர்த்துறதுக்கான பெரிய பெரிய ரூமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சைஸ் ரூமாக இருந்தாலுமே அந்த ஃப்ரிட்ஜு எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கோ அதே முறையில் அந்த அறையை நம்ம கட்டமைச்சாதான் உள்ளுக்குள்ள பட்டன் மஷ்ரூமை நம்ம வளர்த்த முடியும். முக்கியமான விஷயம். இதுக்கு உலகம் பூரா இப்போ உபயோகப்படுத்திட்டு இருக்கிற மெட்டீரியல், பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியில் உபயோகப்படுத்திட்டு இருக்கிற மெட்டீரியல் என்னன்னு சொன்னீங்கன்னா இந்த பஃப் பேனல்னு சொல்லுவாங்க. அதான் பஃப் பேனல்ங்கிறத உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கேன். இந்த பஃப் பேனல்ங்கிறது வந்து பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இதுல வந்து ஒன்னோட ஒன்று லிங்க் பண்ற மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருப்பாங்க. இது ரெடிமேடா கிடைக்கும். இதை வந்து சாண்ட்விச் பேனல்னு சொல்லுவாங்க. பாருங்க, இதை வந்து இதுல சொருகி ஸ்க்ரூ பண்ணிடுவாங்க. இப்படியே ரூம் வந்து இதோட ஹைட் எவ்வளோ வேணாலும் இருக்கும், அகலம் வந்து 1 மீட்டர் தான் கிடைக்கும். இதோட விலையே சொன்னீங்கன்னா, விலையே நீங்கள் கேட்டால் கூட ஸ்கொயர் மீட்டருக்கு தான் விலை சொல்லுவாங்க. 1 மீட்டர் நீளத்தில், அகலத்தில், உயரத்தில் எவ்வளோ வேணாலும் கிடைக்கும். இந்த மெட்டீரியலை வச்சு தான் ஒரு கட்டுமானத்தை உருவாக்குவாங்க. இதை வச்சு எப்படி ரூமை கட்டுறாங்கங்கிற ஒரு கிளிப்பிங் வீடியோ உங்களுக்காக இதில் நான் அட்டாச் பண்ணுவேன். அது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். கடைசியில் வந்து இதெல்லாம் ஃபிட் பண்ணி முடிச்சோன்னே சைடில் கார்னர்ஸில் அதை ஜாயின் பண்ணுற இடத்துல எல்லாம் இந்த மாதிரி ஒரு பொருளை யூஸ் பண்ணுவாங்க. இது ஃப்ளாஷிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பொருளை வச்சு தான் பெரிய பெரிய பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரீஸ் வந்து உருவாக்குறாங்க. இது வந்து திக்னஸ் 60 mm திக்னஸ்ல இருக்கு. இப்போ 60 mmனா 6 சென்டிமீட்டர். பாருங்க, இது வந்து 6 சென்டிமீட்டர் திக்னஸ்ல இருக்கு. இது வந்து நம்ம ஒரு அறையோட கூலிங் எவ்வளோவெல்லாம் வைக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த திக்னஸ் கூடிட்டே போகும், இதோட டென்சிட்டி கூடிட்டே போகும், அதுக்கு தகுந்த விலையும் கூடிட்டே போகும். நம்ம பட்டன் மஷ்ரூமுக்கு இது 60 mm திக்னஸ்ல இருக்கிற பஃப் பேனல் தான் யூஸ் பண்ணுவோம். இதோட விலை வந்து கிட்டத்தட்ட நீங்கள் வெளியே விசாரிச்சீங்கன்னா ஒரு சதுர அடிக்கு, சதுர மீட்டருக்கு தான் விலை சொல்லுவாங்க. ஒரு சதுர மீட்டருங்கிறது 10.6 சதுர அடி. அப்போ ஒரு சதுர மீட்டர் வந்து 2500 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குற வரைக்கும் செலவாச்சுன்னா, ஒரு சதுர அடிக்கு நீங்க இப்படி ஒரு சதுர அடிக்கு கட்டுறதுக்கு 250 ரூபா செலவாகும் இந்த மெட்டீரியல்ல.
நாம் வந்து ஆனாலும் இந்த மெட்டீரியலில் நீங்கள் கட்டணும்னா ஃபஸ்ட்டு காங்கிரீட் எல்லாம் போட்டு கீழே தளம் போட்டு கொடுத்துடணும். தளம் போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே தான் வந்து இதை செட் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் மேலேயும் வந்து இதை வச்சிருவாங்க. அப்ஸ்டர்ஸில் இதுக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர் வந்து நீங்கள் உபயோகப்படுத்த முடியாது. ஒரே ஃப்ளோர் தான். அது ஹைட் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம், ஆனால் ஒரே ஃப்ளோராக தான் இருக்கும். இதுக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர் கட்டி அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ண முடியுமானா கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியாது. இந்த ஒன்று வந்து விலை கூடுதல், ரெண்டாவது வந்து பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுத்தாதான் இது செட் பண்ணி கொடுப்பாங்க. மூணாவது இது வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு டெம்பரவரி ஸ்ட்ரக்சராக தான் நமக்கு தெரியும், பர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் மாதிரி தோணாது. இதோட லைஃபும் கூட 10 ஆண்டுகள் ஆகும்போது இது வந்து இந்த துருப்பிடிக்கிறது, அரிச்சு போகிறது, இந்த மாதிரி ஒரு சில டேமேஜ் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால இதுல வந்து ஒரு முழு கட்டிடம் கட்டினதான ஒரு திருப்தி நமக்கு ஏற்படாது. ரெண்டாவது, இப்போ லேட்டஸ்டா ஒரு 10-20 வருஷமா இந்த தெர்மாக்கோல்ல தமிழ்நாட்டுக்குள்ள பல பக்கங்கள்லையும் வீடு கட்டி கொடுக்குறாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல போனீங்கன்னா தெரியும். இந்த தெர்மாக்கோலை வச்சு கட்டுவாங்க. இந்த தெர்மாக்கோலும் வந்து சூடு உள்ள வராம, சூடு வெளியே இருக்கிற சூடு உள்ள வராம, உள்ள இருக்கிற சூடு வெளியே போகாம தடுக்கும். நம்மளோட முழு கட்டடமும் இந்த தெர்மாக்கோல் தான் வச்சு கட்டியிருக்கோம். இது வந்து இதை விட இது கொஞ்சம் செலவு கம்மியாகும். இதுல வந்து ஸ்ட்ராங்கா வேணும்னா இது சிங்கிள் பேனல்னு வச்சிருக்காங்க, இது டபுள் பேனல்னு வச்சிருக்காங்க. இதுல வந்து இப்படி நீங்க செவுத்துல வச்சுட்டு நடுவுல காங்கிரீட் போட்டு ஃபில் பண்ணிட்டாங்கன்னா G+5 வரைக்கும் ஒரு அப்பார்ட்மெண்ட் கூட கட்டலாம்னு சொல்றாங்க. நாங்க வந்து இந்த மெட்டீரியலை வச்சு தான் கட்டியிருக்கிறோம். ஆனா இதுல என்ன பிரச்சனைனா, ஓரளவுக்கு இதை விட இதுல பொருளாதாரம் நமக்கு மிச்சமாகுது. ஆனா இது கட்டி கொடுக்கறதுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில தான் இருக்கு. மொத்தமே தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு 10 பேருக்கு கீழே தான் இருக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா, இது ஒரு புதுமையான தொழில்நுட்பமா இருக்கிறதுனால அவங்க ரேட் கோட் பண்றது வந்து ரொம்ப காஸ்ட்லியா கோட் பண்றாங்க. இந்த கட்டுமானத்தை கட்டி கொடுக்கும்போது சாதாரண இன்ஜினியர் சம்பாதிக்கிறத விட கூடுதலா பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்துல விலை கொஞ்சம் கூடுதலா சொல்றாங்க. நம்ம முதல்ல இதை விட இது கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுங்கிறதுனால இதை வச்சுதான் நம்ம கட்டடம் கட்டியிருக்கோம். இப்போ நான் வந்து இது எப்பவுமே வந்து எனக்கு ஒரு தேடல் இருந்துட்டே இருக்கும். நான் யூடியூப்ல வேற எல்லாத்துக்கும் சொல்றதுனால தெளிவா சொல்லணுங்கிற நோக்கத்துல நான் இதை விட வேற சிறப்பான ஏதாவது விஷயம் இருக்கான்னு எப்பவுமே தேடிட்டே இருப்பேன். அதுல வந்து கடைசியா 2 மாசத்துக்கு முன்னால எனக்கு கிடைச்சதுதான் இந்த பொருள். இந்த பொருள் வந்து நம்ம சாலிட் பிரிக், ஹாலோ பிளாக் முதல்ல வந்து ஓட்டோட்டையா வந்துச்சு. அதுக்கப்புறம் சாலிட் பிரிக்னு அதைவே வந்து முழுசா ஃபில் பண்ணி சாலிட் பிரிக்னு கொடுத்தாங்க. இப்போ இந்த அதே சாலிட் பிரிக்ல நடுவுல வந்து இந்த தெர்மாக்கோல் ஷீட்டை ஒரு 25 mm திக்னஸ்ல உள்ள வச்சு மோல்டு பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து துபாயில தான் இந்த ப்ரொடக்ஷன் இருந்திருக்கு. சவுதி மாதிரி அரப் கண்ட்ரீஸ்ல ரொம்ப சூடா இருக்கிற இடத்துல இரவு நேரத்துல வீட்டுக்குள்ள சூடு கூடுதலா வந்துடக்கூடாது, ஏர் கண்டிஷனோட லோடு அதிகரிச்சு மின் செலவு கூடுதலா ஆகக்கூடாதுங்கிறதுக்காக இதை வந்து அரப் கண்ட்ரீஸ்ல தான் உருவாக்கி அரப் கண்ட்ரீஸ்ல கட்டப்படுற பல வீடுகளும் இதுல தான் கட்டுறாங்க.
அப்போ நம்ம கேரளாவில் இருந்து அரப் கண்ட்ரீஸில் துபாயில் இந்த தயாரிக்கிற கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த 2 சகோதரர்கள் கேரளாவில் வந்து இதை உற்பத்தியை தொடங்கியிருக்கிறாங்க. முதல் முதலாக வந்து இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் இருந்து கேரளாவில் இது புழக்கத்தில் இருக்குது. எனக்கு இது அறிமுகமாகி 2 மாதம்தான் ஆகுது. ஏன்னா இதுக்கு முதல்ல தெரிஞ்சதுன்னா நான் இதுலேயே கட்டியிருப்பேன். இதில் கட்டுறது வந்து நமக்கு ஒரு சிறந்த கட்டடத்தை வந்து ஒரு முழுமையான கட்டுமானம்ங்கிற மன திருப்தி ஏற்படும். செலவு வந்து இதை விட இது குறையுது. என்ன காரணம்னா, இந்த மெட்டீரியலை மட்டும் வாங்கி கொடுத்துட்டா ஸ்கில்டு ஒர்க்கர் வேணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ஊர்ல கிடைக்கிற எந்த ஒரு கொத்தனாரையும் வச்சு கட்டலாம். இதோட நீள அகலங்கள் வந்து பாருங்க, 8 இன்ச் இதோட அகலம் இருக்கு. அதே மாதிரி உயரமும் 8 இன்ச் இருக்கு, நீளம் 16 இன்ச் இருக்கு. இன்னும் இது விலை நிலவரத்தை பத்தி நாங்கள் விசாரிக்கல. விலை விசாரிக்கிறதுக்காக உற்பத்தியாளர்கள்ட்ட அடுத்த வாரம் போறதுக்காக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். போயிட்டு வந்து அடுத்தடுத்த தகவல்களை உங்களுக்கு சொல்லுவோம். இதன் மூலமா நம்ம ஒரு கட்டுமானத்தை ஏற்படுத்தினா இதை விட இது செலவு குறைவு, இதை விட இது செலவு குறைவு. இதுல கட்டும்போது மேல மாடியிலையும் நம்ம வந்து இன்னொரு போர்ஷன் போட்டு அப்ஸ்டர்ஸையும் வந்து நம்ம ஒரு யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தெர்மாக்கோல்ல போடும்போது கூட அவங்க சொல்றாங்க இது வந்து G+5 வரைக்கும் போகலான்னு. இந்த டபுள் பேனல்ல இதுல வந்து கட்டடத்து கட்டுறதுக்கு கூடுதலா செலவாகுது. சிங்கிள் பேனல்ல நம்ம இந்த கட்டடம் கட்டியிருக்கோம், மாடியில செய்யலான்னு தான் சொல்றாங்க. ஆனா நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மனசுக்குள்ள திருப்திகரமா இல்லை. ஆனா இதை பொறுத்த அளவுக்கு நீங்க வந்து கட்டடம் கட்டுறதுல 2 மெத்தட் இருக்கு. ஒருவேளை நீங்க தெரிஞ்சிருக்கலாம் அல்லது தெரியாதவங்களும் இருக்கலாம். 2 மெத்தட்ல வந்து முதல் மெத்தடு லோட் பேரிங் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. லோட் பேரிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்றது நம்ம பழைய கால முறையில நம்ம அப்பா தாத்தா கட்டின மாதிரி குழி வெட்டி அஸ்திவாரத்துக்கு கருங்கல் நிரப்பி அதுக்கு மேல வச்சு செவுரு வச்சு கட்டுறது. இதுதான் காலாகாலமா இருந்துட்டு வந்த முறை. அதுக்கு பேர் வந்து லோட் பேரிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து லேட்டஸ்டா இந்த கம்பி எல்லாம் வந்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம பில்லர் போட்டு பீம் போட்டு நம்ம கட்டுறோம். அதுக்கு பேர் வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன யூனிட் எல்லாம் வந்து நம்ம இதை வந்து லோட் பேரிங் சிஸ்டத்திலேயே கட்டிட முடியும். லோட் பேரிங் சிஸ்டத்தில் கட்டினா கூட முதல் ஃப்ளோர் மாடியை வந்து மறுபடியும் ஒரு க்ரோயிங் ரூம் கட்டுறதுக்காகவோ அல்லது இடம் சின்ன இடம் தான் இருக்குது, எங்கள்கிட்ட 5 சென்ட் இருக்குது, 7 சென்ட் இருக்குது, 3 சென்ட் தான் இருக்குதுங்கிறவங்க ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தணும்னா, ஒரு ஃபார்ம் கட்டணும்னா தரையில வந்து நம்ம க்ரோயிங் ரூம் இந்த கட்டடத்தில் கட்டிட்டு இதுக்கு மேலே பக்காவான காங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே நம்ம கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணுற செட்டப்பை எல்லாம் மேலே பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலே ஒரு ஷெட்டு போட்டோம்னா சின்ன இடத்துலயே கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணிடலாம், மஷ்ரூமும் க்ரோயிங் பண்ணிடலாம். மிக எளிமையான முறையில் க்ரோயிங் பண்ணுறதுக்கு நமக்கு இது எல்லாமே உறுதுணையாக இருக்கும். இதில் இந்த 3 பொருள்களை நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணிக்கோங்க. பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் நீங்கள் கட்டுறது இந்த பொருளில் பஃப் பேனல். ரெண்டாவது வந்து இது தெர்மாக்கோல் கன்ஸ்ட்ரக்ஷன், EPS building அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ புதுசாக வந்திருக்கிற பிளாக்கு. இது வந்து உலகத்தில் பல நாடுகள்லையும் முதல்ல இருந்தே இருக்குது, நம்ம இந்தியாக்குள்ளே இப்போ தான் வந்திருக்குது.
இப்போ நான் வந்து இது இல்லை பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது நான் இடையில இடையில இதோட ஃபிட்டிங்ஸை பற்றி ஒரு சின்ன கிளிப்பிங் போடுறேன். இதில் எப்படி கட்டுறாங்கங்கிறதும் ஒரு கிளிப்பிங் போடுறேன். இதில் எப்படி கட்டுறாங்கங்கிறதும் ஒரு கிளிப்பிங் போடுறேன். இப்போ நீங்கள் சின்ன லெவலில் மஷ்ரூம் ஃபார்ம் வைக்கணும்னு நினச்சிங்கனாலும் இதில் செய்யலாம். புதுசாக தொடங்குறவங்க, ஒரு பெரிய லெவலில் மஷ்ரூம் ஃபார்ம் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட பஃப் பேனலுக்கு போகாமல் இந்த மாதிரி கல்லுகளை அவங்களே உற்பத்தி பண்ணி, கட்டடம் எங்கே கட்ட போகிறாங்களோ அதே இடத்துலயே இந்த கல்லை அவங்களே உற்பத்தி பண்ணி அங்கேயே வச்சு கட்டிக்க முடியும். செலவை வந்து ரொம்ப ரொம்ப குறைக்க முடியும். இப்போ படிப்படியாக நம்ம வந்து இந்த வீடியோவெல்லாம் போட ஆரம்பிச்சு இதெல்லாம் நம்ம தேட ஆரம்பிச்சோன்னா கட்டுமானத்திற்கான செலவை குறைப்பதற்கான சில ஐடியாக்கள் நமக்கு படிப்படியாக ஒன்றுக்கு ஒன்று கிடைச்சிட்டு இருக்கு. இது போல வேற ஏதாவது ஐடியா உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாரும் தெரிஞ்சவங்க இல்லை, எனக்கு தெரிஞ்சது ரொம்ப குறைஞ்ச அளவு தான். தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொன்னீங்கன்னா இதுக்கு பகரமான வேற பொருட்களை நம்ம உபயோகப்படுத்தலாம். ஆனால் நம்ம உபயோகப்படுத்துகிற பொருள் வந்து ஒரு கூலிங்கை ஏற்படுத்திட்டோம். இப்போ இந்த ரூம்குள்ளே வந்து நாங்கள் தெர்மாக்கோலில் கட்டியிருக்கோம். இதுக்குள்ளே கரண்ட்டு போயிட்டா கூட நம்ம கம்போஸ்டெல்லாம் ஒரு கூலிங்காக இருக்கும். இப்போ ரூம் டெம்பரேச்சர் மட்டும் சொல்ல முடியாது, நம்ம உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிற கம்போஸ்ட் பேக் எல்லாம் வந்து இப்போ 16 டிகிரி செல்சியஸில் இருக்குன்னு வைங்க. கரண்ட் போயிடுச்சுன்னா சடனாக பேக் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகாது. ஏன்னா உள்ள இருக்கிற கூலிங்கை தக்க வைக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஒரு கட்டுமானத்தை ஏற்படுத்தி இருக்கோம். இந்த கட்டடத்தில் கரண்ட்டு போனால் கூட 24 மணி நேரத்துக்கு ரூமோட டெம்பரேச்சர் சடனாக இன்க்ரீஸ் ஆகாது. ஜென்செட் யூஸ் பண்ணுறதுலேருந்து ஓரளவுக்கு விதிவிலக்கு அளிக்கலாம். ஒரு 24 மணி நேரம் ஜென்செட் இல்லாமல் சமாளிக்கக்கூடிய வகையில தான் இந்த கட்டமைப்பு இருக்கு. ஆனால் பஃப் பேனலை பொறுத்தளவுக்கு இதோட சர்ஃபேஸ் வந்து தகரத்தில் இருக்கு பாருங்க. இது மெட்டல் சர்ஃபேஸு. இந்த மெட்டல் சர்ஃபேஸில் வந்து நீங்கள் கரண்ட் போயிடுச்சுன்னா உள்ளுக்குள்ள கூலிங்காக மெட்டீரியல் இருந்தால் கூட இதையை விட நாங்கள் எங்கள் பில்டிங்கை விட வெகு விரைவில் இது வந்து உள்ளுக்குள்ள கரண்ட் போயிடுச்சுன்னா டெம்பரேச்சர் ரைஸ் ஆகிறத நாங்கள் ஆய்வில் கண்டுபிடிச்சோம். அதனால வந்து அதுக்கு ஜென்செட் இல்லாமல் இந்த மாதிரி கட்டுமானத்தில் பண்ண முடியாது. இந்த மாதிரி கட்டுமானத்தில் ஜென்ரேட்டர் இல்லாமல் கூட சின்ன யூனிட்டுகளை நம்ம நடத்த முடியும். இதுவும் வந்து அதுக்கு ஈக்குவலான ஒரு செட்டப் தான். இன்னொரு விஷயம், இன்னொரு அட்வான்டேஜ், நம்ம காளான் வளர்த்துற ரூமுக்குள்ள நமக்கு ஈரப்பதம் வந்து 85%, 85, 80 to 90% தேவைப்படும். இந்த மாதிரி கட்டுமானம் ஏற்படுத்தி வச்சிருக்கிறவங்க ரூமுக்குள்ள ஈரப்பதத்தை கூட்டுறதுக்காக ஃபாகர் மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இந்த மாதிரி வால் சிஸ்டம் இருக்கும்போது நம்ம வாட்டரிங் கொடுக்கும்போது, வாட்டரிங்ல நம்ம இப்போ மஷ்ரூமுக்கு வாட்டரிங் கொடுக்கும்போதே அந்த செவுத்துல நம்ம தண்ணி தெரியாம படும்போது அந்த செவுரு தண்ணியை உறிஞ்சி வச்சுக்கும். இந்த செவுத்துல படுற தண்ணியே அந்த ரூமோட ஆர்ஹெச்சை வந்து 80 to 90% வந்து எனக்கு மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. ஒரு சில நேரத்தில் 95% எல்லாம் போயிடுது.
95% அதுக்கு மேலே ரொம்ப 100%லாம் ஈரப்பதம் போச்சுன்னா அதில் ஒரு பிளான்ச்சஸ் வரும். நம்ம 85% வந்து 85 to 90% moisture வந்து நம்ம மெயின்டைன் பண்ணும்போது தான் மஷ்ரூம் நல்லா குவாலிட்டியாக கிடைக்கும். அந்த மாய்ஸ்டரை நம்ம ரூமுக்குள்ளே மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த பொருள் எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. இந்த பொருள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆர்ஹெச்சை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தனியாக ஃபாகர்ஸோ வேறு ஏதாவது வச்சு தான் ஆகணும். இன்றைக்கி மஷ்ரூம் இண்டஸ்ட்ரியில் ஃபாகரோட செலவு பெரிய செலவு தான். இதில் வந்து உங்களுக்கு ரெண்டு, இதில் வந்து ஃபாகர் வைக்கணும் மாய்ஸ்டருக்காக, ஜென்செட் வைக்கணும் டெம்பரேச்சர் சடனாக இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இந்த பொருளில் ஃபாகர் தேவையில்லை. ரூமுக்குள்ளே அந்த வாலில் அப்சர்வ் ஆகிற வாட்டர் கண்டென்ட்டே உங்கள் ரூமோட ஆர்ஹெச்சை மேக்ஸிமம் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணி கொடுத்துரும். முடிஞ்ச அளவுக்கு 24 மணி நேரம் வரைக்கும் உங்கள் ரூமோட டெம்பரேச்சரை ஏசி நின்று போனதுக்கு அப்புறமும் கூட இது கட்டுப்படுத்தி வச்சுருக்கும். இந்த தகவல்களை எல்லாம் உங்களுக்கு நான் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க எங்களுடைய Button mushroom cultivation guideங்கிற யூடியூப் சேனலை பாருங்கள். எங்கள் ஃபார்மை பார்க்க விரும்புனீங்கன்னா பார்வை கட்டணமாக 1000 ரூபா நிர்ணயிச்சிருக்கோம். எப்போ வேணாலும் நீங்கள் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான விளக்கங்களை தெரிஞ்சுட்டு போகலாம். இந்த தகவல்களை தெரிஞ்சுக்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.
பாருங்க, இந்த கிளிப்பிங் எல்லாம் வந்து இடையில எல்லாம் கனெக்ட் பண்ண முடியல, அதனால கடைசியில் ஜாயின் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து அந்த பஃப் பேனல் ஃபிட் பண்ணுறாங்க. பஃப் பேனல் வந்து அண்டர் ரூஃபிங், வேற ஏதாவது ரூஃபுக்கு அடியில் கூட செட் பண்ண முடியும். பாருங்க, இது வேற ஒரு ரூஃப் இருக்குது, அதுக்கு அடியில் ரூம் வந்து இவங்க தனியாக செட் பண்ணுறாங்க. இது வந்து தெர்மாக்கோல். இது வந்து தெர்மாக்கோலை ஃபஸ்ட்டு பேனலாக தயார் பண்ணிடுவாங்க. அந்த பேனலை தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இதில் ரெண்டு விதமான கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். இது வந்து ஸ்டீல் ஸ்ட்ரக்சரை உருவாக்கி அதில் தெர்மாக்கோல் பேனல் வச்சு பண்ணுறாங்க. இது வந்து தெர்மாக்கோலை அந்த நம்ம சொன்ன ஹாலோ பிளாக் பிரிக்ஸ்க்கு நடுவில் வச்சு ப்ரொடக்ஷன் பண்ணுற மிஷினு. இது வந்து இத்தனை நாள் வெளிநாட்டில் மட்டும்தான் இருந்தது. இப்போ முதல் முறையாக நம்ம இந்தியாவில் வந்து இது கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. இங்கேயும் இப்போ இந்த ப்ராடக்ட் நம்ம இந்தியாலையும் கிடைக்குது. இந்த ப்ராடக்டில் நம்ம மஷ்ரூம் ஃபார்ம் ஏற்படுத்தணும்னா நம்மளுக்கு ஏர் கண்டிஷனோட பவர் கன்சப்ஷன் ரொம்ப கம்மியாகும். இதே மாதிரி ஏதோ ஒரு இன்சுலேஷன் வச்சு தான் நம்ம பண்ண முடியும். பாருங்கள், இதோட திக்னஸ் வந்து கிட்டத்தட்ட 25 to 30 mm thickness இருக்குது. டென்ஸ் வந்து நல்ல டென்சிட்டி கூடின தெர்மாக்கோல். சும்மா நம்ம வச்சிருக்கிற சாதாரண தெர்மாக்கோல் மாதிரி இல்லாமல் நல்ல டென்ஸான தெர்மாக்கோல் வைக்கிறாங்க. நிச்சயமாக வந்து இது கூலிங்கை வெளியே உள் கடத்தாது, வெளியே இருக்கிற சூட்டை உள்ளே கடத்தாது, நல்லா சேஃப்டியாக இருக்கும். இந்த மிஷின் வந்து இந்தியாவில் இப்போ எரெக்ஷன் பண்ணி இந்தியாவில் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நம்ம கைக்கு எட்டாத தூரத்துலேருந்து ஒரு பொருள் நம்ம கைக்கு எட்டுற தூரத்துக்கு வந்து சேர்ந்துருக்கு. இந்த பொருளில் தயாரிக்கிற கல்லுகளை வச்சு ஸ்கில்டு ஒர்க்கர் இல்லாமல் நம்ம ஊரில் கிடைக்கிற சாதாரண கொத்தனாரை வச்சே கட்ட முடியும்.
பாருங்க, அடுத்தது நம்ம ஊரில் ஏதோ ஒரு நம்ம ஊரில் இருக்கிற கொத்தனார் பக்கத்தில் யார் கிடைக்கிறாங்களோ அவங்கள வச்சே கட்டிடலாம். இதுக்கு வந்து தனியாக வேறு ஆளை பிடிக்கணுங்கிற மாதிரி எல்லாம் தேவை இருக்காது. இது உள்ளுக்குள்ளே வைக்கிற தெர்மாக்கோலோட அகலம் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். நம்ம ஊரில் என்ன வைக்கிறாங்களோ நம்ம அவைலபிலிட்டி நம்ம கேட்குற அளவு கிடைக்குதான்னு பார்க்கலாம். இல்லைன்னா என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதை வச்சு கட்டிக்கலாம். அவ்வளோதான் இந்த தகவல். நீங்கள் நம்ம மஷ்ரூம் ஃபார்மில் பயிற்சி எடுக்க விரும்புனீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.